Hi friends, welcome to HariMathi Samayal. இன்றைக்கி நம்ம ஹரிமதி சமையலில் நண்டு எப்படி உடைக்கிறது, அதான் நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறது ஈஸியாக அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் வந்து 1 கிலோ நண்டு வாங்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், நண்டு நல்லா ஒரு புதுசாக இருக்குது. நம்ம பல நண்டு வாங்காமல் இந்த மாதிரி புது நண்டை நல்லா பார்த்து வாங்கிக்கிறணும். இதில் பாருங்கள், எல்லாத்துலேயுமே லப்பர் பேண்ட் போட்டிருக்காங்க. நல்லா பெரிய நண்டுன்றதுனால லப்பர் பேண்ட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பொறுமையாக திருப்பி பத்திரமா தான் நம்ம பார்த்து பார்த்து இந்த லப்பர் பேண்டை கழட்டணும். ஏன்னா கையில் வந்து இந்த முள் குத்திரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா கல்லாட்டம் இருக்குது. நண்டு எப்போ வாங்கினாலும் நல்லா அமுத்தி பார்த்து வாங்கணும் அந்த ஓட்டை. ஸோ இப்போ எல்லாத்துலேயுமே இந்த லப்பர் பேண்ட் வந்து போட்டிருக்காங்க. இதை ஒன்று ஒன்றா நம்ம கழட்டிக்கலாம். பார்த்து பொறுமையாக நல்லா கழட்டணும். பாருங்கள், கால் தனியாக இருக்குது, அதை எடுத்து வச்சுருவோம். ஸோ இப்போ எல்லா லப்பர் பேண்டுமே ஒவ்வொன்றா கழட்டி வச்சுக்கலாம். இல்லை நிறைய பெண் நண்டு இருக்குது, ஆண் நண்டு இருக்குங்க. இது வந்து ஆண் நண்டு, நான் முன்னாடி எடுத்தது பெண் நண்டு. பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் கால்லாம். எல்லாமே புது நண்டு தான், பார்க்கும் போதே தெரியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது புதுசாக. இப்போ வந்து நான் இதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து ஆண் நண்டுங்க. இந்த மாதிரி வந்து இப்படி பிச்சுட்டு இந்த பக்கமாக திருப்பி நல்லா அடியில் இப்படி கனமாக அழுத்தி பிடிச்சிட்டு ஓட்டை இப்படி இழுத்தா இப்படி அழகாக வந்துடும். அப்போ தான் நமக்கு நண்டும் உடையாது. இப்போ இந்த சைடில் இருக்க இந்த ஒரு மாதிரி நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள், அந்த தோலை நம்ம பிச்சு எடுத்துகிட்டு இப்படி நடுவில் இருக்க அந்த கொழுப்பு சொல்லுவாங்க, அது கொழுப்பு மாதிரி வந்திருக்கு, அதையும் எடுத்துகிட்டு இந்த காலெல்லாம் இப்படி உடச்சி விட்டுக்கணும் முனையில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா அது வந்து நமக்கு கடித்து சாப்பிடும்போது கீறிடும். அதனால் முனையில் அந்த ஷார்ப்பாக இருக்க அந்த நகம் போல் இருக்க இந்த முள்ளெல்லாம் வந்து நீங்கள் இப்படி உடச்சிட்டா சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். இப்போ இது ரொம்ப பெரிய காலாக இருக்குது அப்படின்றனால காலெல்லாம் தனித்தனியாக உடச்சி தான் இப்போது வைக்கணுங்க. இதை இப்போ நம்ம அப்படியே முழுசாக போட்டோம்னா செய்யறதுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் குட்டி நண்டாக இருந்தால் முழுசாகவே போட்டுக்கலாம். இது நம்ம கிண்டி விடுறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அப்படியே காலை வந்து உடச்சி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வச்சு இப்படி இழுத்துட்டு அப்படியே இந்த பக்கமாக பிடிச்சி இந்த ஓட்டை இப்படி இழுக்கணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக வரும். இல்லைன்னா வெறும் ஓட்டை மட்டும் நம்ம பிடிச்சி இழுத்துட்டு இருந்தோம்னா நமக்கு சீக்கிரமாக உறிஞ்சி வராது. இந்த மாதிரி எல்லாத்தையும் பிச்சு ஓரமாக போட்டு வச்சுக்கணுங்க. போட்டு இந்த அடியில் இருக்கிற எல்லாமே எடுத்துட்டு இதே மாதிரி திரும்பவும் எல்லா காலும் இப்படி உடச்சி உடச்சி விட்டுட்டு அப்புறம் நம்ம காலை வந்து தனித்தனியாக பிச்சு போட்டுக்கலாம். மறக்காமல் இப்போ நண்டு க்ளீன் பண்ணாமல் இந்த காலை வந்து உடச்சி எடுத்துடணும். அந்த முள்ளை, ஷார்ப்பாக இருக்க முள்ளை, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நண்டு எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ பெரிய காலாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நம்ம தனியாக உடச்சிக்கலாம். இதை உடைக்கும் போது பொறுமையாக தான் உடைக்கணும். ஏன்னா அதில் இருக்க சதையும் அப்படி கழட்டிட்டு வந்துடும் நமக்கு. பாருங்கள், இப்போ லைட்டாக சதை வந்திருக்கு அதில். இப்போ நண்டை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இதை வந்து அப்படி திருகி திருகி இந்த மாதிரி எடுக்கணும். அவ்வளோதான், நண்டும் இப்போது க்ளீன் பண்ணியாச்சு. இது மாதிரி எல்லா நண்டையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா நண்டையுமே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன், அதாவது உடச்சி எடுத்துட்டேன். இதை நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணால் இதில் இருக்க இந்த கருப்பு, இந்த அழுக்கு எல்லாமே கிளியராக வந்து நமக்கு சரியாயிடும். ஸோ இது மாதிரி நீங்களும் நண்டு உடைக்க தெரிஞ்சவங்க தெரியும், தெரியாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.